ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் ஆறாவது நாள். திருப்பாவையினுடைய ஆறாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய ஆறாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய ஆறாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்களிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளியிருக்கின்ற திருப்பாவையினுடைய ஆறாவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் அப்படின்னு அழைக்கிறாங்க. புள்ளும் சிலம்பின கான் அப்படின்னா அதிகாலையில் இந்த பறவைகள்லாம் எழுந்திருச்சு கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் சீக்கிரம் எழுந்திரு தோழியே. புள்ளரையன் கோயிலில், புள்ளரையன் அப்படின்னா கருடனை வாகனமாக கொண்டவர்னு அர்த்தம். புல் அப்படின்னா இதில் கருடன் அப்படிங்கிற மாதிரி நம்ம அர்த்தம் எடுத்துக்கலாம். அந்த கருடனை வாகனமாக கொண்ட எம்பிரான் கண்ணபிரானினுடைய கோயிலில் அந்த வெள்ளை சங்குகளின் அந்த முழக்கம் உனக்கு கேட்கலையா, தூங்கிட்டு இருக்கிறியே, எழுந்திரி பிள்ளாய் எழுந்திராய் அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அடுத்ததா பேய்முலை நஞ்சுண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. பேய்முலை நஞ்சுண்டுன்னா கம்சன் வந்து கண்ணபிரானினுடைய மாமா. கண்ணனை கொல்றதுக்காக பூதகிங்கிற அரக்கனை அனுப்பினார். பூதகி எதுக்காக அனுப்புகிறார்? கண்ணனை கொல்றதுக்கு. எதுக்காக கண்ணனை கொல்லணும்? தன்னுடைய தங்கையினுடைய வயிற்றிலே பிறக்கின்ற எட்டாவது குழந்தையால உனக்கு அழிவுன்னு அசரீரி கேட்டதுனால தன்னுடைய தங்கைக்கு பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையுமே கொல்றார். இந்த எட்டாவது குழந்தை பிறந்த உடனே என்ன பண்ணுறாரு கண்ணனுடைய தந்தை வசுதேவர் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து ஆயர்பாடியில் வந்து மாற்றி வச்சுட்டு போயிடுறாரு. அதுவும் தெரிஞ்சிடுது கம்சனுக்கு. அதனால் பூதகி அனுப்பிச்சு அவனை கொன்னுட்டு வான்னு அனுப்புறாரு. பூதகி என்ன பண்ணா, கண்ணன் குழந்தை தானே, அவனுக்கு பால் குடிக்கிற மாதிரி நம்ம நடித்து அவனை கொன்னுடலாம் அப்படின்னு திட்டம் போட்டு குழந்தைய அழகா நைச்சியமாக பேசி யசோதா கிட்ட இருந்து வாங்கி நான் பால் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வாங்குறா. பால் குடிக்கிறது மாதிரி நடித்து கொன்னுடலான்னு நினச்சிட்டு. ஆனால் இந்த கண்ணன் சும்மா விடுப்ப இருப்பானா, மாயக்கண்ணனாச்சே. பால் குடிக்கிற மாதிரி நடித்து அவளோட உயிரையும் குடிச்சு அவளுக்கு மோட்சத்தையும் அளித்து விட்டார் கண்ணபிரான். ஏன் அவளுக்கு மோட்சத்தை கொடுத்தாரு? கொல்ல வந்தவளுக்கு மோட்சத்தை யாராவது கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால், தாய் போன்ற தாய் போன்ற ஸ்தானத்தில் பால் கொடுக்குறேன்னு சொல்லி தானே நம்மளை கொல்லலான்னு நினச்சி வந்தா. பால் கொடுக்குறேன்னு தாய் ஸ்தானத்தை அடைஞ்சிட்டா இல்லையா, அதற்காக அவளுக்கு மோட்சத்தை அளித்தார் கண்ணபிரான்.
அடுத்ததா பாருங்க, கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி. கள்ளச்சகடம்னா சகடன் சொல்லிட்டு ஒரு அரக்கன் வந்து கொல்றதுக்காக கண்ணன் கண்ணனை கொல்றதுக்காக வரார். அவரையும் அழித்து விட்டார் கண்ணபிரான். இப்பேற்பட்ட வீரதீர செயல்களையெல்லாம் செய்த செய்கின்ற அந்த கண்ணபிரானை வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, வெள்ளத்து அரவில் துயில் அமர்ந்த வித்தினை, திருப்பாற்கடல்ல தான் அவர் பள்ளி கொண்டிருக்கார் இல்லையா எம்பெருமான் கண்ணபிரான். திருப்பாற்கடல்ல வெள்ளத்து அரவில், அந்த பால் கடல்ல அரவம் அப்படின்னா பாம்பு, அந்த பாம்பனை மேலதானே துயில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார் எம்பெருமான் கண்ணபெருமான். அவரை வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் முனிவர்களும் யோகிகளும் தன்னுடைய உள்ளத்திலே அமர்ந்து ஹரிஹரின்னு பாடுறாங்க. அந்த சத்தம் கூடவா உனக்கு கேட்கல, சீக்கிரம் எழுந்துரு, நம்மளுடைய கண்ணனை பாடி வழிபடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த எல்லா பாசுரத்திலையும் பாடி வழிபடலாம் வா, பாடி வழிபடலாம் வான்னு தோழிகள் எழுப்புறாங்க அப்படின்னா, அதிகமான பாசுரங்களிலே பாடி பாடின்னு தான் ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டிருப்பார். இந்த கலியுகத்துல கடவுளை வழிபடுவதற்கு மிக மிக சுலபமான வழி எது அப்படின்னு கேட்டால் பாடி வழிபாடு செய்வது தான். நம்முடைய நிறைய பதிவுகளில், கடந்த ஆண்டு பதிவுகள்லாம் நம்ம இதை பதிவு பண்ணியிருக்கோம். இந்த கலியுகத்தில் நாம் கடவுளை வழிபாடு செய்கிறதுக்கு எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நீங்கள் பாடி வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா அதனுடைய பலனே அதிகம்தான் அப்படிங்கிறத ஆண்டாள் நாச்சியார் இவ்வளவு காலத்திற்கு முன்பே சொல்லியிருக்கின்றார். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் பாடி வழிபாடு செய்யுங்க, அதனுடைய பலனை நீங்கள் கண்ணார காண்பீர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய ஆறாவது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே, போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ, வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும், வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய், ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனை பாடேலோர் எம்பாவாய். தூங்கி கொண்டிருக்கின்ற தோழியும் கூட மானே அப்படின்னு அழகா வர்ணிச்சு எழுதியிருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே அப்படின்னு கேட்கிறார். நாளைக்கு வந்து அதிகாலையிலேயே நான் நான் வந்து உங்களை எழுப்புறேன்னு சொல்லிட்டு போனியே, ஆனால் இப்போ நாங்கள் வந்து உன்னை எழுப்பும்படி ஆயிடுச்சே, நீ சொன்ன சொல் எங்கே போச்சு, போன திசை பகராய் நீ சொன்ன சொல் எங்கே போச்சு, இன்னும் உனக்கு விடியலையா, இன்னும் புலர்ந்தின்றோ அப்படின்னு கேட்குறாங்க தோழிகள். அதுக்கப்புறமா பாருங்க, வானே நிலனே பிறவே அறிவறியான். வானே அப்படின்னா வானத்தில் உள்ள தேவர்களும் சரி, நிலனே அப்படின்னா இந்த பூமியில இருக்கின்ற மற்றவர்களும் சரி, பிறவே அப்படின்னா அதற்கப்புறமாக இருக்கின்ற ஈரேழு பதினாலு லோகங்கள்ல இருக்கிறவங்களும் சரி, அத்தனை பேரினாலையும் புரிந்து கொள்ள முடியாத தனித்தன்மை கொண்டவர் எம்பெருமான் சிவபெருமான். அப்பேற்பட்ட சிவபெருமானுடைய கழல் பாடி திருவடிகளை பாடி வழிபாடு பண்ணலாம், அதற்காக எழுந்திரு. ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனை பாடேலோர் எம்பாவாய். உடலும் உள்ளமும் உருகி உருகி வழிபாடு பண்ற நேரம் இது. இந்த நேரத்துல நீ தூங்கிட்டு இருக்கிறியே, எழுந்திரு, நம்ம எல்லோருமே சேர்ந்து நீராடி விட்டு எம்பெருமான் சிவபெருமானினுடைய திருவடிகளை புகழ்ந்து பாடி வழிபாடு பண்ணலாம் வான்னு எழுப்புறாங்க. இந்த பதிவுல மாணிக்கவாசக பெருமான் என்ன சொல்றார், மறைமுகமா நமக்கு அறிவுறுத்துகின்ற கருத்து என்ன அப்படின்னா, ஒரு ஒரு சொல் சொல்லிட்டோம், ஒரு வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். காப்பாற்றாம அந்த அவச்சொல் ஏற்பட்டு தலைகுனிய நேரக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு அறிவுறுத்தலாக சொல்லுகின்றார் மாணிக்கவாசக பெருமான். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.